நாங்கள் பார்ப்பது சிகிரியா மலை. இது வந்து சிகிரியா மலைன்ற ஒரு பக்கவாட்டு தோட்டத்திலே நிற்கிறோம். அதாவது சிகிரியா ஏறுற இடத்துல இருந்து இடது பக்கம் வந்து பிறகு திருப்பி வந்து நாங்கள் வலது பக்கம் திரும்பி, அதாவது ஒரு பக்கவாட்டு இடத்துல நிற்கிறோம். மேலே தெரிகிறது மலை. கவனித்து பார்த்தால் ஆட்கள் நிற்பது தெரியும். ஏறுகிற பாதையும் இந்த பக்கத்தால் தான் இருக்குது. ஆனால் இந்த மரங்கள் மறைக்குது என்று நினைக்கிறேன். கீழே வந்து அகழி இருக்கிறது. கட்டிடங்கள் அந்த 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 கற்களால் வந்து எல்லாம் அந்த அணைத்து கட்டியிருக்கிறார்கள். இது ஒரு காடு, காட்டுப்பகுதி. இந்த சிகிரியாவை வந்து எதிரி மன்னர்களால் வெல்ல முடியாமல் போனதற்கு காரணம் ரெண்டு. ஒன்று வந்து இந்த குன்றின் மேலே வந்து ராஜ்யம் அவர்களது அரண்மனை அமைந்திருந்தது. அடுத்தது வந்து இந்த இடத்தை சுற்றி பெரிய வெளியாக இருக்கிறது, நிரம்ப வயல்கள் அதுகள் இருக்கின்றது. அதனால் எதிரி படைகள் வந்தால் அதாவது மேலே இருந்தே வந்து அவர்கள் அவதானித்து விடுவார்கள். அதே போல் வந்து சில நேரங்களில் எதிரி படைகள் வந்து அந்த மலையிலே ஏற முயற்சிக்கும் போது கல்களை உருட்டி விடுவது, மேலே இருந்து அம்பு விடுவது, நெருப்பு அம்பு விடுவது போன்று பல்தரப்பட்ட யுத்த முறைகளை பயன்படுத்தலாம். இதற்கு மேலாக வந்து இதை சுற்றி பெரிய அகழி இருக்கிறது. மற்றது அப்போ அந்த அகழிகள், மற்றது மரங்கள் சுற்றி இருக்க, அப்போ மரங்களுக்குள்ளே ஒளிச்சிருந்து வந்து வார எதிரிப்படைகளை இதெல்லாம் அகழிக்குள்ளே உங்களுக்கு தெரியும் தானே எல்லாரும், இந்த முதலைகள் இருக்கும், அவ்வாறான பல பாதுகாப்பு முறைகள் இருக்கும்.